நம்மக்கிட்ட இருக்கிற அடிமைகள் திறமைசாலி தான்,
அடிமைகள்னு யாரை சொல்கிறீங்க?
ஆனால் கொஞ்சம் வாய் தான் இப்போ கொஞ்சம் அதிகமாகி போச்சு அப்படின்றத திமுக உணருது.
இல்லை, அடிமைகள்னு யாரை சொல்கிறீங்க?
இவர்களோட பாலிசியே இதுதான். இவர்கள் எப்படியாவது எதையாவது பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு வந்து கருணாநிதியின் படத்தை திறக்க வந்தது யார்? என்ன கோவிந்த் அவர்?
ராம்நாத்.
ராம்நாத் கோவிந்த். கருணாநிதி சிலையை திறந்தது யார்? வெங்கையா நாயுடு. நாணயத்தை வெளியிட்டது யாரு? ராஜ்நாத் சிங். எங்கள் காங்கிரஸ் கூட தானேங்க நீங்கள் இருக்கிறீங்க. ஏதாவது இந்த மோடி கீடி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, அது இதுன்னா தான் சார் நாங்கள் பெரியாரின் பேரனுங்கள்னு சொல்ல முடியும். அதுக்காக ஒன்று ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன பேசுவோங்க, நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. நூறு சதவீதம் அடித்து சொல்ல முடியுமா பாஜகவும் திமுகவும் நாளை பின்ன கூட்டு வைக்காதுன்னு? அண்ணன் தமிழகத்தில் மிக உயர்ந்தவன். அண்ணன் பேசுகிற அரசியல் வந்து ஒரு மாற்று அரசியல். விஜயோட அரசியல் என்ன, விஜயோட அரசியல் என்னன்னு விஜய்க்கே தெரியல, சீமானுக்கு எப்படி தெரியும்? உங்கள் வீட்டில் கக்குசுதா, இங்கே ஸ்கூலுக்கு வந்தால் கக்குஸ் தரணுமா அப்படின்னு அரசு நினைக்கிறேன் நான் சொல்லிட்டா? நாங்கள் என்ன சொல்ல, சிறப்பு சலுகை கூட எங்களுக்கு வேணாம். சட்டத்தின் மாட்சியை நீங்கள் நிறுவியிருக்கீங்களா? ஒரு மலம் கலந்த வழக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது, நீ கண்டுபிடிக்காத கூட போ சார். சரி, நீ கண்டுபிடிக்க மாட்டேப்பா, விட்டுருப்பா, உனக்கு பாலிசி அப்படிதான்ப்பா. ஆனால் தண்ணி குடிச்ச என்ன நீ கொத்து தான் ஒப்புக்க வைக்கிறியா?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை தலைவர் airport moorthy அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு பேசுவோம். வணக்கம். கே நேரு அவர்கள் அண்மையில் லால்குடியில் அந்த கட்சிகளுக்கான நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு, இருபத்தி ஆறு தேர்தல் இருபத்தி நான்கு போல ஒரு எளிதானது கிடையாது, ரொம்ப எளிதாக நம்ம வேலை செஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இருபத்தி ஆறு தேர்தலை குறித்து இப்போவே திமுக வேலை செய்கிறதையும் அது இருபத்தி நான்கை விட கடினமாக இருக்குன்னு சொல்கிறதையும் இது எந்த பொருளில் புரிஞ்சுக்கிறது? இதை
இல்லை, இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இவர்கள் இப்போ வேலை செய்யலை. எப்போ இந்த ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு தம்பட்டம் அடிக்கிறாங்களோ அப்போயே அவங்க வந்து வேலை செஞ்சுட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஆத்தாளுக்கு ஆயிரம், மவளுக்கு ஆயிரம், இப்போ மவனுக்கு ஆயிரம் அப்படின்னு அரசின் ஒரு பிரதான செயல் திட்டமாக அதைத்தான் வந்து இன்றைக்கி பேசுகிறாங்க. அதே வந்து இவர்கள் இருபத்தி ஆறுக்கான அச்சாரம் தான் அது. அப்படி இருக்கையில் இன்றைக்கி வந்து இதே KN நேரு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒன்று பேசினார். இந்த மாதிரி போன தேர்தல் மாதிரி இந்த தேர்தலில் சில விஷயங்கள் நடந்து நடக்காது, போன தடவை என்னை ரீச் பண்ண முடியலன்னு பல பேர் வந்து சொன்னீங்க. இந்த தடவை நீங்கள் எப்போ வேணாலும் என்னை ரீச் பண்ணலாம். அதே மாதிரி பொறுப்பாளர்கள், அதாவது இந்த கட்சியை கொண்டு போகிறவங்க, ஓட்டு கேட்குறவங்க, திமுக கட்சிக்கார பொறுப்பாளர்களுக்கு, அந்த தேர்தல் வேலை செய்கிறவர்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் தங்கு தடையின்றி கிடைக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயமும் சரியாக உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். நீங்கள் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க. என்னை காண்டாக்ட் பண்ண முடியல, தொடர்பு பண்ண முடியல, கம்யூனிகேஷன் கேப்பு, அப்படி ஒரு சுணக்கம் இந்த தேர்தலில் இருக்காது. இந்த தேர்தலில் நம்முடைய இலக்கு வெற்றி மட்டும்தான். நான் போன தேர்தலில் இருந்த சில விஷயங்களை இந்த தடவை சரி பண்ணிட்டேன். அதால் யாரும் எதற்கும் கலங்க வேணாம், எல்லாமும் உங்களுக்கு நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொன்னது பெரும் சர்ச்சையாச்சு. எல்லாம் வந்து சேரும், பொறுப்பாளருக்கும் வரும், வாக்காளருக்கும் வரும்னா என்னையா வரும் அப்படிலாம் வந்து அது ஒரு சர்ச்சையாச்சு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அவ்வளோ ஒன்றும் சுலபம் இல்லை அப்படிங்கிறது. இவர்கள் வந்து வலுவான கூட்டணியில் இருக்கிறார்கள், இவங்க தான் சொன்னாங்க. வலுவான கூட்டணியில் இருக்கும்போது உங்களுக்கு ஏன் இப்போ இந்த சிக்கல் வந்தது? இந்த சிக்கல் நான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு இல்லை, அதை அடுத்து தான் நீங்கள் இதை பேச ஆரம்பிக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு உண்மையை இவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற அடிமைகள் திறமைசாலி தான்,
அடிமைகள்னு யாரை சொல்றீங்க?
ஆனால் கொஞ்சம் வாய் தான் இப்போ கொஞ்சம் அதிகமாகி போச்சு அப்படின்றத திமுக உணருது.
இல்லை, அடிமைகள்னு யாரை சொல்றீங்க?
கூட்டணி கட்சிகள் தான். கூட்டணி கட்சிகளின் முனகல் சத்தம் இன்னைக்கு கேட்க ஆரம்பித்திருக்குல்ல, ஏன் அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் வரவில்லை? அப்போது இது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு வர வேண்டியதை கொஞ்சம் உயர்த்தி கேட்குறாங்க, கூடுதலாக கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். இல்லை வேற ஒரு இடத்துலேருந்து நமக்கு அழைப்பு வராதா, இங்கே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தினா சரி இவங்கெல்லாம் வந்து நம்ம பக்கம் வருவாங்க, இல்லை அதை விட்டு விலகிடுவாங்கன்னு இன்னொரு பக்கம் தங்களுடைய டிமாண்டை உயர்த்தி கொள்ளவும் ஒரு முயற்சியாக தான் இதை பார்க்கலாம்.
தீ அதாவது பாஜக எதிர்ப்புங்கிற அரசியலில் தான் அந்த கூட்டணி கட்சிகளை இயங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
சார், பாஜக எதிர்ப்புலாம் இல்லை சார், அது ஒரு வார்த்தையாக இங்கே பயன்படுத்தப்படுது, அவ்வளோதான் சார்.
ஆ அதான், அதாவது பாஜக எதிர்ப்பு அரசியல், மோடி எதிர்ப்பு அரசியல் தான் இவங்க எல்லாமே திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்லையும் அந்த பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில தான் அந்த கூட்டணிகள் அமையுமா? அப்படி வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, நீங்கள் பாஜக எதிர்ப்புன்னா இன்றைக்கி வந்து நாணய வெளியீட்டுக்கு வந்து கூட்டணி கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்க? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே பாஜக எதிர்ப்புலாம் நாங்கள் திமுக கிட்ட இருக்கிறோம். சரி, பாஜகவை எந்த ரூபத்திலும் நாங்கள் தமிழகத்தில் அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னீங்க, நான் எங்களையும் சொல்ல வச்சிங்க. குறிப்பாக உங்களை விட நாங்கள் தான் நிறைய சொன்னோம், எஜமானருக்கு பதிலாக அடிமைகள் தான் நிறைய பேசணும். இப்போது வந்து ஒரு திமுக காரன் வந்து கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசுவதை விட ராஜ்நாத் சிங் பேசிட்டாரு, அதை கேட்டு எனக்கு தூக்கமே வரலன்ட்டீங்க. இது எப்படி சாத்தியம், இது எப்படி நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு கூட் இல்லை அரசு நிகழ்வு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, அது அரசியல் நிகழ்வு, அது அரசு நிகழ்வு, அரசு நிகழ்வு தானே அது.
அரசு நிகழ்வா? அப்போ வந்து மத்தியில் இருக்குது பிஜேபி ஆட்சி இல்லை.
இல்லை, அதை தாண்டி இப்போ நிதிகளுக்கான பிரச்சனை இருக்கு. ஆளுநர் பழைய போல தான் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு.
ஏன் நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் அது இல்லையே?
இது எல்லாமே நடந்துட்டு தானே இருக்கு.
ஏன் நீங்கள் நீங்கள் இப்படி வந்து இது அரசு நிகழ்வுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்து கருணாநிதியின் படத்தை திறக்க வந்தது யார்? என்ன கோவிந்த் அவர்?
ராம்நாத்
ராம்நாத் கோவிந்த். கருணாநிதி சிலையை திறந்தது யார்? வெங்கையா நாயுடு. நாணயத்தை வெளியிட்டது யாரு? ராஜ்நாத் சிங். எங்கள் காங்கிரஸ் கூட தானேங்க நீங்கள் இருக்கிறீங்க. ஏன் காங்கிரஸ் வந்து யாராவது வந்து அந்த ரிப்பனை கட் பண்ணால் சிலை திறக்காதா? அப்போது இது நீண்ட காலமாக உங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்குது. அப்போ சும்மா நாங்கள் வந்து பிஜேபி எதிர்க்குது திமுக. இப்போ திருமாவளவன் சொல்லிட்டு பிஜேபி திமுக கடுமையாக, என்னை விட கடுமையாக பிஜேபியை திமுக எதிர்க்குதுன்னு சொல்லுவாரா?
ரூலிங் பார்ட்டிக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல. இயக்கங்கள் மற்ற கட்சிகள் அடி எதிர்க்கிறதுக்கும் ரூலிங் பார்ட்டியை இருக்கிறதுக்கும் ஒரு அளவுக்குள்ள மாற்றம் இருக்குல்ல.
அந்த மாதிரி தான் இவங்க பேசிட்டு இருந்தாங்களா? நீங்கள் மத்திய நீதியமைச்சர் நீதியமைச்சர் என்னென்ன பேசுகிறாங்க? ஊர்காவிக்கெல்லாம் மாமியா, இதெல்லாம் எதில் சேரும்?
அது பேசுறவங்க யாரோ அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்க பேசல, எல்லாரும் ஏதோ கீழே கீழே இணையதளத்தில் எதிர்வங்களுக்கு ஒரு கட்சியை சொல்ல முடியுமா?
ஏங்க தயாநிதி மாறன் தயாநிதி மாறன் பேச தயாநிதி மாறன் பேசல, அவர் அதிகாரப்பூர்வமான ஆள் கிடையாதா? யார் தான் இப்போ திமுக அதிகாரப்பூர்வமான ஆள்? ஸ்டாலினா, உதயநிதியா? சொல்லுங்கள். ஸ்டாலினும் உதயநிதி பேசுறது தான் திமுகவின் கருத்து, மிச்செல்லாம் எங்களுக்கு தொங்கு சதை தான் அப்படின்னு திமுக சொல்லட்டும். ஏங்க ஒரு ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவருங்க, இவர்களுக்கு ஏங்க இவங்க இவங்க சொல்லிடுவாங்க சார், ஏதாவது இந்த மோடி கீடி எதிர்ப்பு, சனா ஜ சனாதன எதிர்ப்பு, அது இதுன்னா தான் சார் நாங்கள் பெரியாரின் பேரனுங்கள்னு சொல்ல முடியும். அதுக்காக ஒன்று ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன பேசுவோங்க, நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு திமுக சொல்லும் சார். நீங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கவர்னர் வந்து சட்டமன்றத்தில் பேசுனதில் பெரிய சர்ச்சையாச்சு. உடனே வந்து கவர்னர் வந்து உயிரோட வெளியே வர முடியாது, அதை வர முடியாது, நான் எதுனா கொலை நடந்தால் கூட வந்து நம்ம அப்பாவும் தான் நடவடிக்கை எடுப்பார், எஃப்ஐஆர் போட முடியாது, எல்லாம் என்னென்னவோ பேசுனாங்க. அடுத்து டக்குன்னு திமுகவிலேருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்களா, யாரும் கவர்னரை பொதுவெளியில் திமுக ஆட்கள் பேசக்கூடாது. அப்போ உடனே சொல்லி இவங்க கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு பா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னா அது திமுக கலந்துச்சா? கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து பண்ணாங்கல்ல.
இல்லை, எந்த புள்ளியில நீங்க திமுக பாஜகவோடு இருக்கிறாங்க, நீங்க அரசியல் நிகழ்வு சொல்றீங்க, கூட்டணியாக வெளிப்படையா அவங்க வந்து இல்லையே, வெளிப்படையா அவங்க பிஜேபி எதிர்ப்பு தானே பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை கூட்டணி சார், கூட்டணி மட்டும்தான் இல்லை சார். ராஜ்நாத் சிங் வந்து இந்த காயினை வெளியிடுவதற்கான தேவை என்ன இருக்குது சொல்லுங்கள்?
மத்திய அரசுனா காயின் வெளியிடுறது இருக்கு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா.
இல்லை அதாவது ரூல் இருக்கா? மத்திய அரசு வந்து அந்த காயினை வந்து அவர்களாக வந்து அவர்கள் கையால் தான் வெளியிடுவாங்கன்னு. இப்போ வந்து போன தடவை எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் எம்ஜிஆருக்கு வெளியிட்டாங்க. யார் வந்து வெளியிட்டா? நம்ம விரும்புகிறவங்க தானே. அப்படின்னு பார்த்தா நீங்கள் தமிழ்நாட்டுக்காரர் யாராவது ஒருத்தர் மத்தியிலேருந்து வந்து வர வச்சு வெளியிட்டுருக்கலாம்ல. ஏன் ராஜ்நாத் சிங்கே தான் வேணும்? அதால் இவங்களுக்கு வந்துங்க தன்னோட பதவியை தக்க வச்சு கொள்ளணுங்க. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் நூறு சதவீதம் அடித்து சொல்ல முடியுமா பாஜகவும் திமுகவும் நாளை பின்ன கூட்டு வைக்காதுன்னு?
இப்போ இப்படி பேசுவோம் சார், ஒரு வார்த்தை. இப்போ காங்கிரஸும் அதிமுகவும் ஒரு கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இந்த கட்சியில் இருக்கிற திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் இல்லை ஒட்டுமொத்தமாக அதிமுக பக்கம் அதிமுக காங்கிரஸ் எல்லாம் ஒரு பக்கம் நிற்கிறாங்கன்னு வச்சுங்க. பிஜேபி தனியாக நிற்கிதுங்க. திமுக சேருமா சேராதா? கூட்டணி வைக்குமா வைக்காதா?
இல்லை, அது அந்த சூழல் பொறுத்து தானே இருக்கு.
வைக்குமா வைக்காதா? அதுதான் நான் கேட்குறது. வைக்குமா வைக்காதா? இல்லை இல்லை, நாங்கள் நேரடியாக பிஜேபி தத்துவத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நாங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு நிற்பாங்களா சார்? இதே மாதிரி தான் சார் சொல்லிச்சு. பிஜேபி வந்து தீண்டப்படாத கட்சி இல்லை, ஆர்எஸ்எஸ் கூட தீக்கா மாதிரி ஒரு சமூக சேவை செய்கிற இயக்கம்னு இதே வாய் தான் சார் சொல்லிச்சு.
இல்லை, இப்போ எதிர்ப்புகளில் அவங்க கொண்டு வர சட்டங்களை எதிர்க்கிறதுல அதில் கொண்டு வர்றாங்களா?
என்ன நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், புதிய கல்விக் கொள்கை நம்ம நம்ம ஊரில் அறிமுகமாயிருக்கா இல்லையா? ஸ்ரீபள்ளி என்ன ஸ்ரீபள்ளியா? ஸ்ரீ பிஎம் பள்ளி,
அதுக்காக தானே அதில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நிதி ஒதுக்காமல் இருக்கிறாங்க.
அதில் கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? அப்புறம் நீங்கள் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இல்லை இல்லை, அது வந்து மாநில மத்திய அரசு, மத்திய அரசுன்னு ஒரு அங்கம் தான் மாநில அரசு அப்படி சொல்லுவீங்களா? எதிர்ப்புனா எப்படி தெரியுமா இருக்கணும்? நீங்கள் வந்து நம்ம தெலுங்கானாவில் இருந்தார்ல, மெட்ரோ அந்த ரயிலை தொடங்க வந்தார் பிரைம் மினிஸ்டர், போனாரா? கேரளாவில் கவர்னர் எதுக்குன்னா கூப்பிட்றாங்களா பார்த்தீங்களா? அது எதிர்ப்பு. இங்கே கவர்னர் ஒரு பக்கம் திட்ட வைக்கிறது, ஒரு பக்கம் அசிங்க அசிங்கமாக பேச வைக்கிறது. அப்புறம் முதல் வந்து கவர்னர் பழகுவதற்கு ரொம்ப இனிமையானவர். நீ எங்கே பழகினீங்க சொல்லுங்கள்? எங்கே பழகினீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரியாமல்? அப்போ இதில் ஒரு ரெட்டை வேடம் தெரியுதா? ரெட்டை வேடம்னா இவர்களோட பாலிசியே இதுதான். இவர்கள் எப்படியாவது எதையாவது பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வந்த பிறகு என்ன வேணாலும் செஞ்சு அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளணும்.
இல்லை, அது இப்போ இருபத்தி ஆறு தேர்தலில் இப்போ திமுக ஒரு பக்கம் இருக்கிறாங்க, அதிமுகவோட கூட்டணி அமையணும்ல. அதிமுக கூட்டணிக்கு இப்போ என்ன மாதிரியான வேலைகளை அவங்க செய்கிறாங்க?
இல்லை, அது தேர்தல் நெருக்கத்தில் தான் சார். என்ன சார் நீங்கள் திரும்ப திரும்ப என்னவோ தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் வந்து அப்படியே கொள்கைன்னு ஒரு கோடை போட்டு அந்த கோடு மேலே போகிற மாதிரிலாம் பேசுகிறீங்க நீங்கள். தேர்தல் கூட்டணிங்கிறது அந்த இறுதியில் முடிக்கப்படுறது தான்.
அது வெற்றின்ற ஒன்று வச்சு தானே வரும்.
ரெண்டு பக்கமும் பேசுவாங்க, எந்த பக்கம் வாய்ப்பு இருக்கோ அந்த பக்கம் போயிடுவாங்க. இது இயல்பு. அதால் நீங்கள் அதிமுகவுக்கு வெற்றியே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? பொதுவாக உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது அது வேறு, சட்டமன்ற தேர்தல் இருக்கும்போது சட்டமன்றத்தின் பார்வை வந்து இங்கே வேறு மாதிரி தான் இருக்கும். இப்போ நீ இல்லை இப்படி சொல்லுங்கள்,
இல்லை, எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க. இப்போ seeman தனிச்சு நிற்கிறாரு, dmk அகைன்ஸ்டா அகைன்ஸ்ட் அரசியல் பேசக்கூடியவங்க. விஜய் வந்து இன்னும் இன்னும் அவங்களுடைய கொள்கையை எதுவும் அறிவிக்கலை. ஆனால் seeman உம் விஜய்னு சொன்னால் இப்போ அதுவும் இல்லைன்னு சொல்லி seeman தெளிவுபடுத்திட்டாரு. இப்போ விஜய் தனியாக, ஏடிஎம்கே தனியாக, பிஜேபி தனியாக, இப்போ நான்கு பேர் தனியாக நிற்கிறாங்க அப்படின்னா அது திமுக தானே சாதகமாக போய் அமையும்.
திமுகவை தனிமைப்படுத்துகிற என்ன பண்ணுவாங்க?
இப்போ நாலு தர இடத்துல ஆறு தரம்பா, வேறு விஷயங்கள் அதான் அது கொஞ்சம் சிறப்பாகவே செஞ்சிடலாம், நீங்கள் கேட்குறத விட டபுள் மடங்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த கட்சிகள் இங்கே இருக்குமா அங்கே இருக்குமா?
பிஜேபி எதிர்ப்புங்கிற புள்ளியில தானே கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் மற்றவங்களாம் இருக்காங்கல்ல.
சரி, பிஜேபி நாங்கள் சேர்க்கலப்பா, அதிமுக பிஜேபி சேர்க்கலை
ஆனால் நம்ப மாட்டாங்களே, அந்த நம்பிக்கை அதிமுக தரமாட்டேது
சேர்க்கலை அப்படியே ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க சார். எந்த நேரத்தில் வேணாலும் யார் வேணாலும் யார் கூட வேணாலும் சேரலாம். அதுக்காக தான் அறுதிட்டு எதையும் இப்போ இவங்க சொல்கிறதில்ல. இப்போ திமுக சொல்லுமா நாங்கள் எந்த காலத்துலையும் பிஜேபியோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லுமா? சொல்லுங்கள் நீங்கள்.
சொல்லியிருக்காங்கல்ல, இப்போ சொல்லியிருக்காங்கல்ல.
எப்போ ஆ
திமுகவோட கூட்டணி பாஜகவோட கூட்டணி இல்லாமல் தானே பயணிக்கிறாங்க.
பயணிக்கிறாங்க, இனி வரும் காலங்களில் இருக்கான்னு சொல்லுவாங்களா? நாங்கள் அந்த பக்கமே போக மாட்டோம்னு இவங்க சொல்லுவாங்களா?
அப்ஜெக்டிவாக இப்போ அவங்க தானே எதிர்ப்பாக நிற்கிறாங்க.
ம்
அதில் என்ன சார் இப்போ அப்ஜெக்டிவாக அவங்க தானே எதிர்ப்பில் நிற்கிறாங்க.
எதிர்ப்பாக நிற்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே. நீங்கள் தான் சொல்கிறீங்க ஒன்றும் கூட்டணிகளை ஒன்றா கத்தி கிடக்குறான்னு வச்சுங்க எதிர்ப்பா. பிஜேபி எதிர்ப்புங்கிறது திமுகவிடம் இருப்பதாக நான் பார்க்கல. அதை யார் பேசணும் தெரியுங்களா? ஸ்டாலின் பேசணும், உதயநிதி பேசணும். அந்த மாதிரி இல்லை இந்த இந்த தேர்தலில் கூட கடந்த தேர்தலில் பிஜேபியை எதிர்த்து நேரடியாக ஸ்டாலின் எங்கேயாவது பேசியிருப்பார்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க.
தேர்தல் பரப்புரைகள் எல்லாமே அவர் தானே பேசினார்.
பிஜேபி எதிர்த்து எங்கே பேசினார்?
பாசிசத்தை எதிர்ப்புங்கிறது பிஜேபி மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாரு அவர்.
நேரடியாக பிஜேபி எங்கன்னா குறிப்பிட்டு அவங்க பேசியிருக்காங்களா சொல்லுங்கள்.
நிதி நிதிகளுக்கு உட்பட இந்தியாவுக்கு தமிழர்களுக்கு எதிராக அரசு பாஜக அரசு செயல்படுகிறதுன்னு தானே சொல்கிறாரு.
ம் அப்படின்னா அந்த பாஜக காரங்க வந்திருக்க கூடாத காயினை வெளியிடுறதுக்கு.
நீங்கள் அரசியல் நிகழ்வியோ அரசு நிகழ்வியோ அரசியலையும்
சார், அது அரசு நிகழ்வு கிடையாது சார். அது அது இது that is not compulsion.
இல்லை, அதை தாண்டி உங்களால் வேற என்ன சொல்ல முடியுது? அந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு உங்களை அதை தாண்டி உங்களால் வேற என்ன சொல்ல முடியுது?
எல்லா திட்டங்களும் மத்திய அரசின் எல்லா திட்டங்களும் இன்றைக்கு தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா? நீங்கள் புதிய கல்விக் கொள்கையிலிருந்து அந்த ஸ்ரீ பிஎம் பள்ளியிலிருந்து எல்லா திட்டங்களும் இங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா?
நாம் தமிழர் கட்சி விஜயுடைய பாலிடிக்ஸ், நான் வந்து அண்ணன் தம்பிக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman சொல்லிட்டு இருந்தார். இப்போது கூட்டணி இல்லை அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல seeman வந்து நான் வந்து தம்பிக்காக காத்திருக்கிறேன்னு சொன்னதை seeman பெருந்தன்மையாக ஒன்றா சொல்லியிருக்கலதான் அவர் நினைக்கலாம். ஆனால் வந்து அது தவிர்க்கப்பட வேண்டிய ஸ்டேட்மெண்ட். அது தம்பிக்காக காத்திருக்கிற அளவுக்கு அண்ணன் வந்து ரொம்ப கேவலமானவன் இல்லை. அண்ணன் தமிழகத்தில் மிக உயர்ந்தவன். அண்ணன் பேசுகிற அரசியல் வந்து ஒரு மாற்று அரசியல். விஜயோட அரசியல் என்ன? விஜயோட அரசியல் என்னன்னு விஜய்க்கே தெரியல, சீமானுக்கு எப்படி தெரியும்? சீமானுக்கிட்ட நாங்கள் என்ன இந்த கூட்டணி தான் எதிர்பார்க்குறோமா? சீமானுடைய அரசியல் மாற்று அரசியல், அது தமிழகத்தை மாற்ற வேண்டிய அரசியல். அப்படி இருக்கிற போது விஜய் வேணா அண்ணா என்னை கூட்டணிக்கு வச்சிங்கண்ணே அப்படின்னு சொல்லலாம். seeman சொன்னது தவறுன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ விஜயகாந்த் மாதிரி, இப்போ விஜயகாந்துக்கு ஒரு அரசியல் இல்லை. அப்படி இல்லைன்னா எதிர்கட்சியாக இருந்த விஜயகாந்த், எதிர்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் தமிழகத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாரா? இல்லை இந்த பாலிசி விஜயகாந்தால் தமிழகத்துக்கு வந்துன்னு ஒன்று சொல்ல முடியுமா நம்ம? இல்லை தேமுதிகவின் அரசியல் இதுதான் சொல்ல முடியுமா? நம்மளும் சொல்ல முடியாது, தேமுதிக கட்சிக்காரனும் சொல்ல மாட்டான். ஆனால் அதே விஜயகாந்த் நிலையில் அண்ணன் seeman இருந்தான்னு வச்சிங்க, இந்த நாட்டில் ஒரு மாற்றம் வந்திருக்குமா வந்திருக்காதா? அதே ஜெயலலிதாவோடு தான் விஜயகாந்த் நின்னார். ம் அதே அதிமுக கூட நாளைக்கு விஜயகாந்த் நிற்கட்டும், இது சாரி அண்ணன் seeman நிற்கட்டும். விஜயகாந்த் நின்னதுக்கும் seeman நிற்பதற்கும் வித்தியாசம் இருக்குமா இருக்காதா?
அவர் ரெண்டு கட்சிக்கு மாற்றுன்னு சொன்னவர் எப்படி அவங்களோட சேர்ந்து போய் நிற்க முடியும்?
தேர்தலுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் சார். பயன்படுத்திட்டு ஒரு எம்எல்ஏனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிவிப்போம்.
அவர் அப்படி கூட்டணி வச்சாருன்னா அவருக்கு இருக்கிற கூடாரமே காலி ஆயிடாதா?
அப்படி சொல்லாதீங்க.
அவர்களை வந்து அவங்க பின்னாடி இருக்க கூட்டமே அண்ணனை முதல்வர் ஆக்கணும், seeman இன்னொரு கட்சியோடு கூட்டணி வைக்கிறாருன்னா அவங்க அந்த கட்சிக்கான முதல்வர் தானே வருவாங்க.
ஏன் எடுத்த உடனே முதல்வர், முதல்ல எதிர்கட்சி தலைவர் பார்ப்போமே.
இந்த ரெண்டு கட்சிகளுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக மாற்றம் சொல்லி வரக்கூடியவர் எப்படி இப்படி கூட்டணி வைக்க முடியும்?
முதல்வர் சார், முதல் ஒரு இடத்துல கூட்டணி வச்சோன்றதுக்காகவே கூனி குறுகி நிற்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இல்லை இல்லை ஆ நான் நல்லவன்னு எனக்கு ஓட்டு போட சொல்கிறேன். என் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறதால எப்பா நம்ம ஓட்டு அவருக்கு கொஞ்சம் போட்டுப்பான்றேன். அவர் நல்லவன்ற அர்த்தம் இல்லை. இங்கே எண்ணிக்கை தீர்மானிக்குது வெற்றியை. நான் எப்போ இருபத்தஞ்சாவது அதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க. அப்போ நல்லவர் தான், கூட்டணி வைக்கக்கூடாது தான். நேற்று வரைக்கும் நம்ம திட்டின்ட்டு இன்றைக்கி வந்து உன்னை வந்து எப்படியா யோகியன்னு சொல்கிறது எனக்கும் இருக்குது. இதே சிக்கல் கன்சிராமுக்கு இருந்தது. கன்சிராம் பிஜேபியோடு உறவு வைக்கிறார். கேட்டாங்க, நீ என்னத்துக்கு இந்த மாதிரி பேசிட்டு பிஜேபி கூட உறவு வைக்கிற? நான் பிஜேபியை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறேன். நான் பிஜேபி பயன்பட்டால் என்னை கேளுங்க அப்படின்னு ஒன்று சொன்னார். அது மாதிரி இதை எடுத்துகிட்டு போவோம், நாம் பயன்படுத்த பார்ப்போம். எந்த கட்சியோ அந்த கட்சியை கொஞ்சம் சுமாரான கட்சியை பயன்படுத்த பார்ப்போம்.
இது seeman அவர்கள் மேல இப்போ எஸ்சிஎஸ்டி ஆணையம் வந்து வழக்கு பதிவு சொல்லி பண்ண சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கறது? seeman மீது இந்த எஸ்சிஎஸ்டி வழக்கை எப்படி பார்க்கறது? சரியா? அது
பொதுவாக ஒரு பார்வை இருக்கும்ல, இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டமே தவறாக பயன்படுத்தப்படுதுன்னு. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இது அரசு நடந்திருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
அவர் பேசியதற்கான விஷயம் தானே அது.
பேசியதே அவர் தவிர்த்திருக்கலாம். அவர் பேசுனது சரி அப்படிலாம் யாரும் சொல்லலை. அதுவும் அவ்வளோ பெரிய குத்தம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா seeman வழியை கொண்டு போய் அந்த வார்த்தையை கருணாநிதி மீது போடலை, ஏற்கனவே போடப்பட்டதை சொல்கிறாரு. ஆனால் அது அவர் தவிர்த்திருக்கணும். அவர் ஒரு எமோஷன் பேர் வழி சாதாரணமாக இதை பண்ணிட்டார். இப்போ என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் எங்கள் மேலே அவ்வளோ அக்கறை உள்ள அரசா இது சொல்லுங்கள்.
ஏய், உங்களெல்லாம் யாராவது எதனா ஒன்று சொல்லிட்டா, உங்களை கூப்பிட்ற பேரால் ஒருத்தனை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டா, நாங்கள் சொன்ன உடனே விட மாட்டோம்யா, அப்படியே கண்ணில் வச்சு உங்களை காப்பாற்றுறோம். பட்டியல் சமூக மக்களை கண்ணில் வைத்து காப்பாற்றுகிற அரசு இந்த அரசு அப்படின்னு சொல்லுங்க.
இல்லைன்னு சொல்றீங்களா? எந்த அடிப்படையில் இல்லைன்னு சொல்றீங்க? பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு சதவீதம் கூட இந்த அரசுக்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
அப்போ எந்த அடிப்படையில்?
எல்லா அடிப்படையும் வேங்க வயல்லேருந்து பல விஷயங்களை சொல்லுவேன். ஏங்க, நான் ஜட்ஜாக நான் படித்து நான் வக்கீலாகி நான் சீனியர் கவுன்சில் ஆகி நான் ஜட்ஜ் ஆகிறேன். என் தகுதியின் அடிப்படையில் எனக்கு ஜட்ஜு வழங்கப்படுகிறது. நீ தான் சொல்ல நான் போட்ட பிச்சைங்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் வேலை செய்கிற கூட எஸ்சி தான், நான் ஜாதி பார்க்கறது இல்லைன்ற. இது என்ன பார்வை இது? பொது வெளியில் நீலாம் எஸ்சியான்னு கேட்குற, ஏது நல்ல நீங்கள் எஸ்சி தரமான்னு கேட்குற. இதெல்லாம் என்ன பார்வை? இதெல்லாம் சாதி ஒழிப்பு பார்வையா? ஒருத்தன் வந்து கோயிலுக்குள்ளே போனதை திட்டுறான், பொது வெளியில் பார்க்குறோம், அவனை கைது பண்ணுறீங்க, ஒரு வாரத்தில் அவனை வந்து ரிலீஸ் பண்ணுறீங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அதே பதவியை அவனுக்கு திருப்பி தரீங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டமும் இந்த சப்ளானை வந்து சமூகத்தில் இருக்கிற இன்பேலன்ஸை க சரி பண்ணுன்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட நிதியில் கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாயை ஆதிதிராவிட நலப்பள்ளிகளில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் இங்கிலீஷில் நல்லாயிருக்கும், தமிழில் உள்கட்டமைப்பு, கக்கூசு, பாத்ரூமு, கிளாஸ் ரூமு, அதெல்லாம் அதில் நூற்றி இருபது கோடியை ஒதுக்கி வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிவிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புகிறீங்க. நான் சொல்லிட்டா, என் வீட்டு புள்ள கக்கூஸில் வந்து போய் மலம் கழிக்கக்கூடாதுன்னு அரசு நினைக்குது. உங்களுக்கெல்லாம் கக்கூஸ் கேட்குதா? ஆ, உங்கள் பிள்ளைங்களாம் நாங்கள் கக்கூஸ் கட்டி உங்கள் பிள்ளைங்களை உள்ளே விடணும். உங்கள் வீட்டில் கக்கூஸ் இருக்குதா? இங்கே ஸ்கூலுக்கு வந்தால் கக்கூஸ் தரணுமா அப்படின்னு அரசு நினைக்குது. நான் சொல்லிட்டா, என் வீட்டு காசு எடுத்து ரேஷன் கடையில் அரிசி வாங்குறீங்க, என் வீட்டு காசு எடுத்து எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபா தரீங்க. இதுதான் நீங்கள் எங்கள் மேலே வச்சுருக்க கரிசனமா? ஆனால் நீங்கள் வெளியில் சொல்கிறது திராவிட மாடல் ஆட்சின்னா சமூக நீதியோடு சேர்ந்த பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி மேலே கொண்டு வரது சம திராவிட மாடல்ன்றீங்க. சமூக நீதினா நான் தான், என்னை தான் சொல்கிறீங்க. சமூக நீதி எனக்கு தானே மறுக்கப்பட்டிருக்கு. என்னை வந்து இழிவிலிருந்து தூக்கும் போதே என்னோடய பொருளாதார பேக்கப்பையும் கொடுத்து என்னை இந்த இன்பேலன்ஸை சரி பண்ணுறது அர்த்தம் இதான். அது மாதிரி நடந்திருக்கா? பள்ளிக்கூடத்தில் வன்முறை நடக்கலையா? என்ன பண்ணீங்க? ஒரு ஸ்கூலில் ஒரு பையனை அடிக்கிறாங்க. சரி, பையனை அடிக்கிறோம், பையன் தான் வச்சிங்களேன், ஒன்றும் பெரிய கிரிமினல் இன்டென்ஷன் கூட இல்லை, அந்த சமூகம் அவனை வந்து அந்த மாதிரி கூட மாற்றிருக்கலாம். சரி, நீ என்ன சொல்கிற? ஒரு அரசு அந்த பையன் வந்து வேறு எங்கேயாவது ஒரு பள்ளியில் படிக்கணும்னு நினச்சா நான் வந்து அவனை அங்கே வச்சு சஃபிஸ்டிகேட்டடாக நல்லா படிக்க வைக்கிறேன்ற. சரி, அந்த ஒரு பையனை மாற்றிறேன் சார். அதே பையனை மாற்ற எஸ்சி பசங்களாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் ஒரு அப்பா அம்மா இருப்பாங்கள்ல, அவங்க எப்படி வந்து இந்த பசங்களை ஏ போயிட்டு வாப்பா அப்படி அனுப்ப முடியும்? அந்த பையனுக்கு நிகழ்ந்தது நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு நிகழ்ந்துருமோன்னு அவங்க நினைப்பாங்கல்ல.
அதுக்கான செயல் திட்டம் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததா? நீ பாதிக்கப்பட்டவனை கூப்பிட்டு பண்ணுற. ஏன் ஏன் எஸ்சி எஸ்டி வந்து இந்த மாதிரி வந்து பாதிக்கப்படுறான்னா, சார் அட்ராசிட்டி நடந்தால் எஃப்ஐஆர் போட்டுரும்ல, எஃப்ஐஆர் போடலன்னு ஒன்று சொல்லுங்க பார்ப்போம் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? ஒரு குற்றம் நடந்த பிறகு அதன் மீது எடுப்பு எடுக்கிற நடவடிக்கை என்பது அந்த குற்றத்துக்கான நடவடிக்கை என்பதோடு இல்லாமல் அடுத்து அந்த வகையிலான குற்றங்கள் நடக்காமல் இருப்பதுக்காக தர விஷயம் தானே அது. அந்த மாதிரி காட்டுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சிறப்பு சலுகை கூட எங்களுக்கு வேணாம். சட்டத்தின் மாட்சியை நீங்கள் நிறுவியிருக்கீங்களா? ஒரு மலம் கலந்த வழக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது, நீ கண்டுபிடிக்காத கூட போ சார், எங்களுக்கு அது கூட பிரச்சனை இல்லை. சரி நீ கண்டுபிடிக்க மாட்டப்பா, விட்டுருப்பா, உனக்கு பாலிசி அப்படிதான்ப்பா. ஆனால் தண்ணி குடிச்ச என்ன நீ கொத்து தான் ஒப்புக்க வைக்கிறிய, என்னை கூப்பிட்டு மிரட்டுறிய, என்னை கூப்பிட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறிய, பணம் தரேன்றிய, உங்கள் அண்ணனுக்கு வேலையை கன்ஃபார்ம் பண்ணுறேன்றிய, அது எந்த வகையில் சரி? மலம் கலந்தனை விட அந்த குற்றத்தை என்ன ஒப்புக்க சொல்கிறான் பாரு, அவன் அதிபயங்கரமானவன். இவன் பயங்கரமானவன்னா இவங்க அதிபயங்கரமானவர்கள்.
இது அரசே செய்துன்னு சொல்றீங்களா?
வேற யார் செய்யறது?
எதற்கு இதை செய்ய வேண்டிய தேவை அரசுக்கு என்ன வருது?
அரசு எங்களை ஒரு ஆளாக பார்க்கலன்ற நான்.
இப்போ விசிக கட்சிக்குள்ளேயும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு டாக் ஆகுது. அது கட்சிக்குள்ளேயே ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க, சில முக்கியமான நிர்வாகிகள்லாம் போர்க்கொடி தூக்குறாங்கன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா இந்த விஷயத்தை வச்சு?
உண்மைதான் சார். இப்போ நீங்கள் திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் எவனும் நேரடியாக கேட்டுற மாட்டான். ஆனால் கீழே இருக்கிற பொறுப்பாளர்கிட்ட கேட்பான்ல, யோ என்ன அது மாதிரிலாம் நடக்குது, நீ எல்லாம் சொல்ல மாட்டேன், உங்கள் தலைவர் கேட்க மாட்டாரா? இவன் ஃபோன் பண்ணிட்டா இவன் எடுத்தாகணும். ஆனால் இவன் ஃபோன் பண்ணிட்டா அண்ணன் திருமாவளவன் எடுக்கிறவன்ட்ட அவசியம் இல்லைல்ல, அண்ணா ஆயிரம் வேலையாக இருப்பார் யான்னு இவனே நினச்சிப்பான். நேரடியாக மக்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை மக்களும் நேரடியாக நாங்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே திருமாவளவன்கிட்ட கடத்தணுன்ற எண்ணமும் அந்த சூழ்நிலையும் அமையாது இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் அந்த மக்களை ஃபேஸ் பண்ணணும்ல. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் பொது வெளியில் பேச தான் தெரியும். இன்றைக்கி வந்து இப்போ நாங்கள் பல விஷயங்கள் பேசுகிறோம் திருமாவளவனை கண்டித்து, இதையே கொஞ்சம் கொஞ்சம் மாடுலேட் பண்ணி ஒருத்தர் வேறு ஒரு விதமாக பேசினா எனக்கு கோவம் வருது இல்லை, யோ ஏன் இவெல்லாம் போய் நம்மால் இது மாதிரி பேசுகிறான் மால். இப்போ நான் பேசுகிறேன் அது வேற, ஒரு அண்ணன் தம்பியா ஏ என்னையா இருந்தாலும் நமக்கு செய்யலையேன்ற ஆதங்கத்தில் பேசுகிறேன். இன்னொருத்தர் பேசும்போது அதில் வேற ஒன்றும் கலந்து வருது இல்லை, அதுக்கு இடம் கொடுக்குற வகையில் இவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத திருமாவளவன்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்கல்ல. இப்போது இந்த ரஞ்சித் பேரணி வந்தது, ரஞ்சித் நல்லவனோ கெட்டவனோ அது வந்து யாரோ சொல்லி நடத்துகிறாங்களோ இல்லையோ, உனக்கு போகக்கூடாதுன்னா நீ வந்து உன் ஆளுங்களை சொல்லியப்பா அதுக்கு யாரும் போகாதீங்கப்பா, அவன் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நீ சொல்லலாம். ஆனால் பொது வெளியில் சொல்கிறல்ல, பொது வெளியில் சொல்லும்போது அது பெரிய விவாதமாகுதில்ல. அப்போ யோ எதையா அந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க, மற்ற கேட்குறவன் என்ன நினைப்பான் அப்படின்ற பேச்சு வருது இல்லை.
இப்போ திருமாவளவன் வந்து பறையர்னு எவனாவது சொல்லி சேரிக்குள்ளே வந்தால் அந்த நான் செருப்பால் அடித்து விரட்டுங்களா அந்த நாய்கள்னு போன வருஷம் எனக்கு சொன்னார். மேலே வளவில் போய் அஞ்சலி செலுத்த வந்து போகுது. அது பொது வழியில் வேறு மாதிரி பேசுகிறாங்கல்ல. இப்போ திருமாவளவன் கொண்டு போய் யாரும் கேட்க மாட்டான், ஏங்க தலைவரை ஏங்க வந்து இந்த மாதிரி அவங்களாம் வந்து செருப்பால் அடின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க மாட்டான். ஆனால் கீழே இருக்கிற பொறுப்பாளர்கிட்ட கேட்பான்ல, அந்த அவமானத்தை அந்த அசிங்கத்தை அவங்க தாங்குவாங்கல்ல. அப்போ அவங்க இயல்பாக கேட்க தானே செய்வாங்க. சார், நீங்கள் மற்ற பூர்ஷ்வா கட்சிகள்லங்க ஏற்று நின்று கூட பேச முடியாதுங்க. ஒரு சாதாரண ஒரு வட்ட செயலாளர் வீட்டுக்கு ஒரு எங்களை மாதிரி ஆட்கள் போனான்னா எங்கள் சமூகத்திலேருந்து தூரம்னு எட்டி பார்ப்பான். முதல்ல அண்ணன் வெளியில் வந்து சோபாவில் உட்கார்றாரான்னு. அப்படி வந்து உட்காந்தாருன்னா கூட இவன் தள்ளி நின்று அப்படி குனிஞ்சு அண்ணன் எப்போ திரும்புகிறாரோ அப்போ ஒரு வணக்கம் பண்ணுவோம் அப்படிமா. அவனை பார்த்துட்டு திரும்பிவான். ஒரு நாலு தடவை வணக்கம் முடியாது, என்னடா நிற்கிற படாங்க என்ன இந்த மாதிரிண்ணே இந்த மாதிரிண்ணே நீங்கள் சொன்னால் அந்த ஆள் கொஞ்சம் கேட்பாருண்ணே, அந்த அதிகாரி கேட்பாருண்ணே, இல்லை நீங்கள் சொன்னால் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் கேட்பாண்ணே, கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. அப்படியா, சரி தெய்வம் வரட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லி பேச சொல்கிறேன். இப்போ இதே ஒரு அம்பேத்கர் இயக்க தலைவர் வீட்டுக்கு வந்தான்னு வச்சுங்க, நேராக வந்து பெல் அடிப்பான், மேலே வந்து உட்காருவான். எங்கே போயிருக்கிறான் அண்ணன்? இல்லைப்பா யாரோ வந்து கூட்டு போனாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டு வந்துடுவேன்னாரு, ஒன்றும் சாப்பிட கூட இல்லை அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பட்டு இன்னும் ஆஃப் அன் ஹவரில் வராரு, நீங்கள் ஒன்றும் காணோம், ஒரு ஃபோனை போடுங்க அவருக்கு. இவனாகவும் போடுவான், இல்லை வீட்டிலேருந்து போட சொல்லுவான். அந்த உரிமை அந்த நெருக்கம் இங்கே எங்களை மாதிரி அம்பேத்கர் இயக்கங்களை இயல்பாக இருக்கும். அப்படிங்கிற போது அப்போ நேரடியாக வந்து அவன் என்கிட்ட பேசுவான்ல, கேட்பான்ல. திருமாவளவனை பார்க்க முடியல, அடுத்த கட்ட ஆளுங்கிட்ட கேட்பான்ல. அதை அவங்க வெளிப்படுத்தானே அவன் அவங்க என்ன பதில் சொல்லுவான்? இப்போ ஏப்பா அவங்க தலைவர் வந்து ராமஜெயம் கொலை வழக்கே வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு கண்டுபிடிக்கலன்ட்டாரு, அப்போ இதுக்கு என்ன எக்ஸ்பைரி டேட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டாருன்னு வச்சுங்க. இந்த கேள்வியை ஏங்க இப்படி கேட்டீங்கன்னு திருமாவளவன்கிட்ட கேட்க முடியாது ஜனங்க, அடுத்த கட்ட ஆளுங்கிட்ட கேட்கலாம்ல. அந்த அசிங்கத்தை அவங்க போய் என்ன என்னண்ணா இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க என்னண்ணா. இப்போ அதுக்கு தானே வந்து இப்போ ரெண்டாம் கட்ட ஆளுகள்லாம் பேசும்போது நாங்கள் ஆமாம் நாங்கள் வெக்கங்கட்டு தான் இருக்கிறோம், மானங்கட்ட கொண்டுல தான் இருக்கிறோம், என்ன பண்ண சொல்கிறிய அப்படின்லாம் பேசுகிறத நம்ம பார்க்குறோம்ல. அது இயல்பாக அந்த அது ஒரு ஜனநாயக போக்கு தானே சார் அது.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.